நீங்களும் உங்களின் விற்பனைக்குரிய இடம், தோட்டம் மற்றும் வீட்டை விற்பனை செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கும் முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோக்களின் அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவில் அர்ஜென்ட் சேலில் ஒரு ஏக்கரின் விலை 3,50,000-த்தில் 2 ஏக்கர் 27 சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் லிங்க் கொடுத்துருக்குறேங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக டிஸ்ட்ரிக்ட் வைஸில் குரூப்பில் லிங்க் ஷேர் ஆயிருங்க, நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டமில் Ottapidaram தாலுக்கில் Ottanatham வில்லேஜில் லொக்கேட் ஆகிருக்குங்க. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இது Kadambur Register ஆஃபீஸ்க்கு உட்பட்ட இடம். சிங்கிள் சர்வே நம்பர் இருக்குது. இது ஃபுல்லாக Black soil பூமிங்க. நியர்லையே EB service இருக்குது. வில்லேஜும் நியர்லேயே இருக்குங்க. இது எம்டி லேண்டு, ஃபென்சிங் எதுவும் இல்லை, போர்வெல்லும் இல்லை, ஓப்பன் வெல்லும் இல்லை. 15 அடி தார் ரோட்டில் இருந்து 500 அடி தொலைவில் இந்த இடத்த ரீச் பண்ணிடலாம். 6 சைன் இருக்குங்க. இது ஃபேமிலி அசட்டு, பட்டா சொத்து, பத்திரம் எதுவும் இல்லைங்க. ஒரு ஏக்கரின் விலை 3,50,000, பேச்சு வார்த்தைக்கு உட்பட்டதுங்க. அதாவது அமௌண்ட் நெகோசியேட் பண்ணி தருவாங்க. மொத்தமாக 2 ஏக்கர் 27 சென்ட் இருக்குது. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இது Urgent Sale property. நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.